கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி மாடு விரதமிருந்து வந்த வீரர்களா,
கண்ணையில் கொடுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு அனைத்து சுற்றிற்கு சைக்கிள் வழங்கி சிறப்பித்த அன்பு சகோதரர் சோழவந்தான் கையில் எம்பி அருண் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருபவர் அன்போடு அழைக்கப்படுறாங்க. சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. மாடுகள் வந்து யார் வெளியே விளையாடினா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
ஓகே,
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே விரட்டிக்கென்று தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மாயாண்டி சேர்வை அவரது காலை.
அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மாயாண்டி சேர்வை அவரது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் நகரத்திற்கு பெருமை சேர்த்திட, புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் நகரத்திற்கு பெருமை சேர்த்திட ஆலவயல் நாடு வேட்டை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் நகரத்திற்கு பெருமை சேர்த்திட, புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்த்திட ஆலவயல் நாடு வேட்டகருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான சிறப்பான காலையோ, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா,
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையோ, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காளைக்கா அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் தீராது என்பதற்கு இணங்க கல்புளிச்சான்பட்டி மண்ணுதா எங்க ஊரு?
நான் சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் தீராது என்பதற்கு இணங்க கல்புளிச்சான்பட்டி மண்ணுதா எங்க ஊரு?
அந்த கருப்பசாமி அருளாடு
அந்த கருப்பசாமி அதை கண்டு அசைவோர் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
அதை கண்டு அசைவோர் இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் கொண்ட காலையோ
கொண்ட வீரர்களா, திமிரா, திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
வானத்தில் வானவில்லை
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் விரித்து
ஓவியரின் மூக்க துணை போட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை, ராவணனை வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை, நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளைகளை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்லம்பட்டி மூவேந்தர் லைடர்ஸ் ஆர்மி காந்தி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையோ, சிறப்பு மிக்க வீரர்களா? காயம் கொடுத்த பஸ் பண்ணிக்கங்க. வீரர்கள் காயம் கொடுத்த பஸ் பண்ணிக்கங்க. வீரர்கள் நெருங்கி விட்டன, காலைகள் கடந்து விட்டன. ஓட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசராய் ஆடும் அழகனே காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையில் உன்னை பின்தொடர, இடித்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
வீசும் ஏழு மேன்மை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலும் வானத்தார்
என் திமிலுக்கு திமிரென ஆடுகின்ற காளையோ நாளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீயே காலை கட்டி கையில் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையில் கொம்புகள் கண்ணியின் கைவேலைப்படுவல்ல. உங்களை நடுவே ஓடும் வீரனுக்கு திமிர் கட்டி அணைக்க இது ஒன்றும் பொய்யல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு ஸ்ரீ வேட்டையர் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையே.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உறவும் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர்கள் உன் வீரத்தை கண்டு நேர்ந்து நிற்க, தரையில் உன் பாதப்பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாழும் சந்தன பொட்டு கூழ் வீட்டிய கொட்டி சீக்கிரவாறு கூறப்பட்டு சீக்கிரடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஓட்டம் மருந்து.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு vadamadu நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்ட ஆலவே நாடு வேட்டைகருப்பர் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை எஸ் எஸ் சுந்தர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர்கள் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ் ஏ நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்லம்பட்டி மூவேந்தன் லைஃப் ரவுண்ட் ஆர்மி பாண்டியன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்று இல்லை, இரண்டல்ல, ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் வழங்கவிருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சைக்கிள் வழங்கி சிறப்பித்த சோழவந்தான் தொழிலதிபர் எம் ஏ மருது பாண்டியன் அவர்களுக்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பித்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையோட தலைவர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள் தந்தையார் சி ராமமூர்த்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்ற வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் நிறைந்த மன்னா பாண்டிய மன்னனின் கோட்டையிலே
மதுரை மண்ணிலே புண்ணிய பூமியாய் கல்புளிச்சான்பட்டி மண்ணிலே அருள்மிகு மந்த கருப்பசாமி கோவிலுக்கு வந்து வைத்த விழாவை முன்னிட்டு
இருந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
மாபெரும் முதலாவது வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே அள்ளி மலரெடுத்து அசராமல்
நாட்டெடுத்து செல்லும் தீர்த்தாலும் செல்லும் வீரர்
வீரர் என்பதற்கு இணங்க
கல்புளிச்சான்பட்டி சீமையாய் எங்க ஊரு
அந்த மந்த கருப்பசாமி அருளாடுது வாரு திருத்தேனி.
இரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர்ந்த காலையிலா.
நேரங்கள் நெருங்கி காலங்கள் கடந்து போயிட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். அள்ளி மலரெடுத்து அசராது நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரர் வீரார் என்பதற்கு இணங்க கல்புளிச்சான்பட்டி மண்ணுதா எங்க ஊரு? வந்த கருப்பணசாமி அருளாடுமாறு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு. நிறைந்திருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா? இல்லை வீரம் கொண்ட வீரர்களா? திமிரா திரளா என்று பொறுத்திருந்து பார்ப்பார். அந்த கல்புளிச்சான்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மந்த கருப்பணசாமி அருளில் மிகுந்த சந்தன நிறம் கொண்ட வடக்கைக்கு ஒரு முனையை, சந்தனியில் மடக்கும் சந்தனத்தில் நிறம் கொண்ட வடக்கைக்கு ஒரு முனையை இந்த காலையின் கழுத்தில் திணித்து இந்த புண்ணிய பூமியிலே பறித்து நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? வெல்லப் போவது யார்? இறுதியிலே ஆட்டமா? அள்ளி மொழியாக கல்வி வளர்கிறது. வெள்ளி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது. கோழி மொழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழரின் நாடு. ஏழை மொழியாக தமிழை வளர்க்கப் போகிறோம். தமிழர்களுடைய கலாச்சாரத்தையும், தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும், தமிழர்களுடைய பண்பாட்டையும், தமிழர்களுடைய மொழியையும் எல்லா வெற்றிக்கு மேலான உயிர் மூச்சான vadamaju விரட்டை எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம் என்பதற்காக வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் உன்னை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து அதற்கு மடங்களை பயின்று காலை களம் அழித்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அழித்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன. அதற்கு மடங்களை பயின்று காலங்கள் பல பத்தாலும் அதற்கு எந்த நிலை வந்தாலும் அருமையே உங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக பத்தும் கரம் கொண்டு சித்தன உடல் படைத்து பட்டண உடுத்தி களமாடு காலைக்கு நேரமெல்லாம் மண்ணில் ஒன்றும் இல்லாத ஆட்டம் ஒன்றும் கிடையாது. வஞ்சம் கொண்ட ஆட்டம் என்று மலராது. அச்சம் திரு கொண்ட ஆட்டமே நெஞ்ச மறவாமல் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வீரமங்க ஆசியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு வேட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை வடமஞ்சு விரட்டில் அன்று முதல் இன்று வரை
தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஆடுகள் உரைத்தோடு நடனமாட அட்ட நடு கையில் நடுங்கி போக அண்ணாச்சி சொன்ன தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் உடைக்க, ஆடு ஒழிக்க, ஆடு ஆடு வெட்டி உடைக்க, ரெண்டு ரெண்டு குத்தி கிழிக்க, நெஞ்சம் மலர வைக்க, அந்த நெருங்க நினைத்தோருக்கு நன்கு உழைக்க, கட்டுரை வேலியாக புகழ் முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சாமியை பலவைத்து வனத்தில் கிளை வைத்து கிளை வலு வைத்து கனவில் வாழ வைத்து கண்ணீர் வழி வைத்து கண்ணில் பலம் வைத்து ஒருவர் சுடரேற்றி ஐவர் சுடரேற்றி இருவர் கரம் பற்றி கண்கள் மணி சுந்தரா நாங்கள் தலையல்ல உன்னை தொடுவோர் மெய் கலரா ஆடுவோர் சுகம் நின்ற அந்த வரவரக்க வெற்றி பரிசு திருவிளக்க சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மாயாண்டி சேர்வை அவரது அழகான காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்லப்பட்டி மோகேந்திர லைட் ஹவுஸ் ஆர்மி காந்தி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை எஸ் ஏ சுந்தரம் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர்கள் இணைந்து வண்ணாம்பட்டி எஸ் கே நண்பர்கள். அதற்கு அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி பி கே ராதாகிருஷ்ணன் அவரது பீமா காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பள்ளப்பட்டி பி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே கடவுளை தட்டு வணங்கி நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, ஒன்பது வேலியா, நாயகர்களா, பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னா மதுரை மண்ணிலே புண்ணிய பூமியா கற்குளிச்சாம்பட்டி சீமையிலே ஆளுமை ஸ்ரீ மந்த கருப்பசுவாமி பேச்சியம்மன் காசி கோவிலுடைய உற்சவ விழாவை முன்னிட்டு இருந்து கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மஞ்சு விரட்டில் அன்று முதல் இன்று வரை மன்னா புகழ் கொண்ட திருப்புவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்க்கிறார் ஆலமர்கள் நாடு வேட்டை கருப்பர்கள்
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே வரும் என்று போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல.
சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழன் மார்கட்டு சொல்ல மாட்டேன்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
விரட்டா நெஞ்சுக்குள் மனமாக்குது.
கல்புளிச்சான்பட்டி மண்ணிலே காலையில் சிரிச்சிருக்கின்றது.
துடிக்கின்ற காலையா
துடிப்பான ஒன்பது வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்த்தார்.
கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்லப் போவது யார்?
வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி பெற வெல்வதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
Last for five minutes. கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிட ஆட்டம்.
கடைசி ஐந்தே நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு vadamadu சங்கங்களுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமையான நாயகனா?
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா?
ஐயா வந்த வீரமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிட ஆட்டம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
இறுதியினி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அல்லது நோக்கமா? அன்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி மாடு விரதமிருந்து வந்த வீரர்களா?
அன்னையின் கொடுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க, மாட்டு மேல இறங்குங்க, மாட்டு விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டைக்கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
பதினாறு நிமிடம் நாற்பத்தி எட்டு வினாடிகள்.
இறுதி நேர நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை இழந்த சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மாயாண்டி சேர்வை யாருக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.